ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி புதினா ரைஸ் ரெடி பண்ணேன். என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனே கடுகு பொரிஞ்சிட்டோம். கடுகு பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை எல்லாம் பொன்னிறமாக ஆனவுடனே நட்சத்திர பூன்னு சொல்லுவாங்க மசாலா ஐட்டமில், அதையும் போட்டுட்டு ஒரு துண்டு பட்டையும் போட்டு வறுத்துட்டேன். வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கியாச்சு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனவுடனே தக்காளி சேர்த்து வதக்கியாச்சு. தக்காளி சேர்ந்து வதங்கி வரும்போது நான் இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அது வதங்கி வந்ததோடனே நான் ஒரு 10 பல் பூண்டு எடுத்து நல்லா இடித்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து வதக்கியாச்சு. அது பச்சை வாசனை போனோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா கரைசலை அதில் போட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அலசி அதில் ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தில் இந்த புதினா கலவையை எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா புதினா ரைஸ் ரெடி ஆகிடும். இது ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. எல்லாமே பக்கத்து பக்கத்தில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் இந்த புதினா ரைஸ் ரெடி பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.